இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கடலை சட்னி. அதுக்கு ஃபஸ்ட்டு கடாய் காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா தாளிச்சிருங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை போடுங்க. வெங்காயம், தக்காளி, தேங்காய் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கடலப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் பொரிஞ்சோடனே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்த உடனே கொஞ்சோண்டு லைட்டாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்ததுக்கு பிறகு நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வந்துடும். கண்ணாடி மாதிரி வந்தோன்னே அடுத்து தக்காளியை சேர்த்து நல்லா வதக்குங்க. தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டே இருங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் காஷ்மீரி சில்லி வந்து எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து அது கலருக்காக காரமும் கொஞ்சம் இருக்கும், நான் அதை சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணாலும் நார்மல் மிளகாவே யூஸ் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுருங்க. லாஸ்ட்டாக போட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. கடலை வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக தோல் உரித்து தான் நான் போட்டிருக்கேன். நல்லா அடுப்பில் வச்சுட்டு தோலை உரிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கடலை வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணி அதையும் போட்டு வதக்கியிருக்கேன். தேங்காவும் வந்து முன்னாடியே கட் பண்ணி வச்சுருந்தேன், அதுவும் ஆட் பண்ணியிருக்கேன். வீடியோவில் காமிச்சிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான். காஷ்மீரி போட்டதுனால கொஞ்சம் உரப்பாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் வந்து தேங்காய் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி உரப்பாக தான் இருக்குது. நல்லா ட்ரை பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு சுற்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கெட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் கெட்டியாக வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம கடலை சேர்த்துருக்கனால கொஞ்சம் வந்து இனிப்பு லைட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து மிளகாத்தூள் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி விட்டுருங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சியில் போட்டு சுற்றுங்க. எனக்கு கொஞ்சம் கெட்டியாக தான் எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு நான் கெட்டியாக அரைச்சிருக்கேன். அதில் கொஞ்சம் நல்லா தண்ணி சேர்த்துக்கிட்டு ஓரளவு வந்து கரைஞ்சிருக்கு. ஏன்னா நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்றது தெரியும் அளவு. வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை கெட்டியாகவே வச்சு சாப்பிட்றதுனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. லாஸ்ட்டாக ஒரு சின்ன தாளிப்பு ஒன்று கொடுத்துருங்க. கடுகு போட்டு மிளகா கருவேப்பிலை போட்டு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.